நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூரிலிருந்து உங்கள் கொடிக்கம்பம் ஜோதிடர் SP Somasundaram பேசுகிறேன். என்னுள் கலந்து என்னில் நிறைந்து என்னை வழிநடத்தும் திருமுருகன் திருவருளுக்கு கோடான கோடி நன்றிகள். ஆயிரக்கணக்கான ஜோதிட சுருதிகளையும் அதன் சூட்சமங்களையும் எனக்கு கற்றுத்தந்த எனது குருநாதர் சிங்களாந்தபுரம் எஸ் அருணாசையாவின் பொற்பாதங்களை பணிந்து வணங்கி மகிழ்கிறேன். நமது காணொளியை தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கும், ஆதரவு வழங்கிக் கொண்டிருக்கும் என் ஜோதிட சொந்தங்களுக்கும் எனது மாணவர்களுக்கும் ஜோதிட ஆர்வலருக்கும் எனது சந்தாதாரர்களுக்கும் கனிவான வணக்கங்களும் வாழ்த்துக்களும் நன்றிகளும். இன்று நாம் இந்த பதிவில் காண இருப்பது ஒரு அற்புதமான தலைப்பு. ஆறாம் வீட்டு அதிபதி நீசமானால் வரும் கோடீஸ்வர யோகம் என்ற தலைப்பில் ஒரு சிறிய கருத்தை தெளிவாக பேசுவோம். முக்கியமாக ஒரு ஜாதகத்தை கையில் எடுத்தவுடன் இந்த ஜாதகம் யோக ஜாதகம்தான், இது அவயோக ஜாதகம்தான், இந்த ஜாதகம் வாழ்க்கையில் ஜெயிக்கும், இந்த ஜாதகம் வாழ்க்கையில் தோற்கும், இவன் சொத்தை சம்பாதிப்பான், இவன் சொத்தை அழிப்பான் என்று அறுதிட்டு சொல்ல முடியும். அதற்கு பாரம்பரிய முறையில் ஜோதிட பாடலை கற்றிருந்தால் மட்டுமே முடியும். இன்று எத்தனையோ விதமான ஜோதிட முறையில் வந்தாலும் கூட இந்த பாரம்பரியம் என்பது மிகச்சிறந்த ஒரு அற்புதமான அணுகுமுறை. ஒரு ஜாதகத்தை எடுத்த உடனே நடக்கிற திசா புத்தியை ஒட்டி பலனை சொல்லி பழகணும், கோச்சாரத்தை தொட்டு பலன் சொல்லி பழகணும். அது மட்டுமா, சாரநாதனையும் பார்க்க வேண்டும். இந்த மூவரையும் மனதில் வைத்துக்கொண்டு கோச்சாரத்தையும் தொட்டுவிட்டால் அந்த ஜாதருக்கு என்ன நடக்கும், அது எப்பொழுது நடக்கும் என்பதை துல்லியமாக சொல்ல முடியும். ஸ்கிரீனில் பாருங்கள், ஒரு உதாரண ஜாதகம். ஒரு ஆண் ஜாதகம் 31 31 10 84 4:15 PM. நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா திருவோண நட்சத்திரம், ராசி மகர ராசி, லக்ன மீன லக்கணம், லக்கணத்துக்கு மூன்றாம் இடத்தில் ராகு, லக்கணத்துக்கு எட்டாம் இடத்தில் சூரியன் புதன் சனி பகவான், லக்கணத்துக்கு ஒன்பதாம் இடத்தில் சுக்கிரன் கேது, லக்கணத்துக்கு 10ஆம் இடத்தில் குரு செவ்வாய், லக்கணத்துக்கு 11இல் சந்திரன்.
இவர் பிறக்கும்போது சந்திர மகாதசி 7 வருஷம் 5 மாதம் 9 நாள் இருக்கு பிறந்திருக்காரு. அதுக்கப்புறம் செவ்வாய் ஒரு 7 வருஷம் 14 ராகு திசையில் என்கிட்ட ஜாயிண்ட் ஆகிறார். இவர் என்னோட வாடிக்கையாளர் ஜாதகம் தான். ராகு மகாதிசையில் என்கிட்ட ஜாயிண்ட் ஆகிறாரு. அப்போ வந்து சூரிய புத்தி நடந்துகிட்டு இருக்கு இவருக்கு. அடியேன்னு சொன்ன கருத்து, உங்களுக்கு திருமணம் முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்கணும், வேலைக்கு முயற்சி பண்ணிகிட்டு இருப்பீங்க, எப்போதும் உங்கள் அப்பாவோட ஆதரவு வண்டி ஓட்டிகிட்டு இருப்பீங்க. ஆனால் என்னை பொறுத்தவரையில் உங்கள் ஜாதகத்தில் ஒரு பாடல், அருமையான பாடல் இருக்கிறது. அந்த பாடல் படி உங்கள் வாழ்க்கை நடக்கும் என்று சொல்லி அந்த பாடலை பாடினேன். அந்த பாடலில் சொன்ன கருத்து என்னவென்றால், எதிரியை ஜெயிப்பாய், போட்டித் தேர்வில் ஜெயிப்பாய், சொத்துக்கள் சேரும், தந்தையோட சொத்து கிடைக்கும் என்பதுதான் பாடல் சொல்லி சொன்னோம். அந்த பாடலை தெரிஞ்சுக்குவோம். நவீன ஜோதிட சிந்தாமணிங்கிற நூல் இந்த பாட்டு இருக்கு. 119வது பாடலாக வருகிறது. அந்த பாடலை பார்ப்போமா? பத்துக்குரியோன் உச்ச பலமோடு சிறக்க, ஆரோன் சத்தில்லாமல் நீசமாகி, சமரோடு தொழிலில் தேர்வில் வெற்றியும் கிட்டும், பொல்லா வெஞ்சினம் தனியும், தந்தை சொத்தது வளரும், தேகமது சுகமாகும் நிலைக்கும் தானே என்பது பாடல். அற்புதமான பாடல். மீண்டும் பாடல் என்ன பண்ணுவோம்? பத்துக்குரியோன் உச்ச பலமோடு சிறக்க, ஆரோன் சக்தி இல்லாமல் நீசமாக, சமரோடு தொழிலில் தேர்வில் வெற்றியும் கிட்டும், பொல்லா வெஞ்சினம் தனியும், தந்தை சொத்தது வளரும், தேகம் சுகமது நிலைக்கும் தானேன் பாடல். அற்புதமான பாடல். இது என்ன கேட்டீங்களா, 10ஆம் இடத்ததிவு ஜாதருக்கு உச்சமாகவோ அல்லது ஆட்சியாகவோ பலமாக இருந்து 10ஆமது கெட்டுவிட்டால், நீச்சமடைந்து விட்டால் அந்த ஜாதகன் வாழ்க்கையில் ஜெயிப்பான் என்பது பாடல் கருத்து. என்ன கிடைக்குமா? போட்டித் தேர்வு, அதாவது உத்தியோகம் கிடைக்க வாய்ப்பு இருக்குது, அப்பா சொத்து கிடைக்க வாய்ப்பு இருக்குது, எதிரி ஜெயிக்க வாய்ப்பு இருக்குது, தந்தை சொத்து கை கிடைக்கும். இந்த 4 பாயிண்ட் சொல்கிறோம் பாடல். என்னிடம் பார்க்கும்போது திருமணம் இல்லாமல் இருந்தது, திருமணம் முடிந்தது. அடியேன் ஒரு கருத்து சொன்னேன், ராகு மகாதசையில் அப்படியே அழகாக வண்டி ஓட்டிக்குங்க. குருதிசை வரும்போது உங்களுக்கு 3 சம்பவம். ஒன்று வந்து உங்கள் அப்பாவுக்கு சிறப்பை குறைக்கும், அரசு உத்தியோகத்தில் ஜெயிப்பீங்க, உங்கள்கிட்ட ஏற்கனவே வழக்கு இருந்தாலும் சொத்தில் பிறந்தாலும் வெற்றி கிடைக்கும்னு சொன்னோம். இந்த 3 நடந்தது. ஏன்னு கேட்டிங்களா, ராகு மகாதிசையில் குருசு வருவதற்கு முன்னே சொன்ன வாசகம், ராகு திசையில் சூரிய புத்தி நடக்கும்போது உங்கள் அப்பாவுக்கு கண்ட வரும்னு சொன்னோம். கரெக்டாக பார்த்தீங்களா, இவருக்கு பாருங்கள் ராகு எங்கே இருக்காருன்னு கேட்டிங்களா, 3ல் சாரம் வந்து சூரியன் சாரம், சூரியன் நீச்சமாக இருக்கார்.
அப்போ ஒரு ஜாதகத்தில் சூரிய பகவான் 6, 8, 12 மறைந்து நீசமடைந்து சனி சம்பந்தப்பட்டால் அவருக்கு 8இல் ஒரு திசை நடைபெறும் காலத்தில் தந்தைக்கு மாரகம் தரும். ஜாதனுக்கு சூரிய ராகு மகாதசை சூரியபத்தில் அப்பா இழந்தார். அடியேன் சொன்ன கருத்து, அடுத்த ஒரு குரு திசையில் உங்கள் அப்பாவுக்கு குரு செவ்வாய் கூடியிருக்கிறனால அப்பா இறந்த பிறகுதான் யோகம்னு சொன்னோம். ஆனால் ராகுல சூரியபுத்திலேயே அப்பாவை பலனை குறைச்சிருச்சு. குரு திசை அருமையான பலனை கொடுத்துட்ருக்கு. இவர் அரசு உத்தியோகத்தில் இருக்கிறாரு, திருமணம் முடிச்சாச்சு, 2 குழந்தைங்க இருக்குது. அப்பாவின் சொத்தில் பங்காளிகள்லாம் போட்டிட்டு இவருக்கு உரிய சொத்தை ஏமாற்ற பார்த்தாங்க, கூடுதலாகவே கிடைச்சிருச்சு இந்த குரு வந்ததுக்கப்புறம். அப்போ ஆறாமதி ஒரு ஜாதகம் நீச்சம் அடைஞ்சிட்டா பங்காளிகள் பலவீனம் அடைவாங்க, எதிரிகள் பலம் இழப்பாங்க அப்படி ஒரு அருமையான கருத்து இருக்குது. எந்த ஒரு ஜாதகத்திலுமே லக்கணத்துக்கு ஆறாம் அதிபதி நீச்சம் அடைந்தால், பலவீனம் அடைந்தால், ஜென்மச்சத்துரி கூடினால், 8இல் மறைந்தால் அல்லது பாண்டியில் மறைந்தால் அந்த ஜாதகருக்கு எதிரியால் தொல்லை வருவது போல் தோன்றும். ஆனால் முடிவில் இதில் வெற்றி கிடைக்கும். அதே நேரத்தில் லக்னாதி பலமாக இருக்கணும், அது முக்கியம். பார்ப்போம். இந்த பாடல்படி கிரகம் அமைந்து திசாபுத்தி நடைமுறைக்கு வந்தனால ஜாதகர் வந்து திருமணம் முடிஞ்சு அரசுத்தியை கிடச்சி குழந்தைகள் அமைஞ்சு சொத்து சொத்து சிறப்பாக இருக்கார். இது நடைமுறை உண்மை. ரைட்டு. துணை விதியை எடுத்துன்னு வச்சுங்களேன், ஒரு ஜாதகத்தில் பார்த்தீங்களா எப்பவுமே அசுப ஆதிபத்தியத்துக்கு ஆதிபத்தியம் பெற்ற கிரகம் பலவீனமாக இருக்கும், சுபாதிபத்தியம் கிரகம் பலமாக இருக்கணும். அப்பயும் ஜாதகம் வெற்றியான ஜாதகம் யோகம் எடுத்துக்கலாம். ஒரு ஜாதகத்தில் சுப ஆதிபத்தியம் பெற்ற கிரகங்கள் பலம் பெற்று அசுப ஆதிபத்தியம் பலவீனம் அடைந்தாலே அந்த ஜாதகம் யோக ஜாதகமே. அந்த கோணத்தில் பார்த்தால் இவருக்கு ஆறாம் அதிபதி நீச்சம் பெற்று 12ஆம் அதிபதி பாண்டிய 8இல் மறைந்தால் இவருக்கு எதிரிகளுடைய தொல்லை அதிகமாக இருந்தாலும் முடிவில் இவர் வெற்றி பெறுவார். அதற்கு காரணம் லக்னாதிபதி பலம். ஒரு ஜாதகத்தில் லக்னாதிபதி, தனாதிபதி, பாக்கியாதிபதி, 10ஆம் அதிபதி இந்த 4 பேரும் பலம் பெற்றால் அது ஒரு யோக ஜாதகமே. திசாபத்தி நடைமுறைக்கு வரணும். வந்துட்டால் ஜாதகர் மிக சிறப்பான ஜாதகம். இவருக்கு இந்த 4 பேரும் 1 கோடி, லக்னாதிபதி, தனாதிபதி, பாக்கியாதிபதி, 10ஆம் அதிபதி 4 பேரும் கூடி 10ல் பலமாக இருக்காங்க. அப்படிங்கும்போது இவருக்கு அந்த குரு திசை ஒரு அற்புதமான திசைன்னு அருமையாக சொல்லலாம். அது மட்டும் இல்லை, யோகம்னு பார்த்தீங்களா இவருக்கு ஒரு 5 விதமான யோகம் இருக்குது, அற்புதமான யோகம். முதல் யோகம் பார்த்தீங்களா தர்ம கர்மாதிபதி யோகம் இருக்குது. லக்னத்துக்கு 9ஆம் அதிபதியும் லக்னத்துக்கு 10ஆம் அதிபதி கோடி 10ஆம் எட்டிலோ 9ஆம் இருந்துட்டா அது முதல் தரமான ராஜயோக ஜாதகம். இவருக்கு பாருங்கள், லக்னத்துக்கு 10ஆம் அதிபதி குரு 9ஆம் செவ்வாய் கூடி பலமாக இருக்காங்க, 10ல் இருக்காங்க. அது ஒரு பலன். இன்னொன்று பாருங்கள், லக்னத்துக்கோ ராசிக்கோ ஒரு ஜாதகத்தில் 1, 4, 7, 10 குருபவன் ஆட்சி பெற்றால் அது ஹம்ச யோகமாகும். ஹம்சயோகம் பெற்றாலும் அது யோக ஜாதகமே. இவருக்கு அந்த திசை ஓடிக்கிட்டு இருக்குது, பெற்றிருக்கார். தர்ம யோகம் பெற்று 1, ரெண்டாவது ஹம்ச யோகம் பெற்று 2, மூணாவது பார்த்தீங்களா செவ்வாய் வந்து லக்கணத்துக்கு 10ல் வந்து அதுக்கு பேர் திக்பலம் சொல்லணும். கிரக பலத்திலேயே திக்பலம் பெற்ற கிரகங்கள் பலமாக இருந்து அவர் திசையோ, அதாவது ஒரு ஜாதகத்தில் ஒரு கிரகம் திக்பலம் பெற்றால் அந்த கிரகம் அந்த லக்கணத்துக்கு சுபராகவோ யோகராகவோ இருந்து திக்பலம் பெற்றுவிட்டால் அந்த திக்பலம் பெற்ற கிரகத்தின் திசையிலோ அல்லது அவரோட கூடிய திசையிலையோ அந்த ஜாதகன் மேலான யோகத்தை அனுபவிப்பான். அந்த கோணத்தில் பார்த்தாலும் இந்த ஜாதகருக்கு சிறப்பை தருகிறது. 1 2 3 சொல்லியாச்சு. நாலாவது பார்த்தீங்களா அருமையாக இன்னொரு பாருங்கள், விபரீத ராஜ்யம்னு சொல்லுவோம். முக்கியமாக ஆறாம் அதிபதி 8க்கு போனாலும் அல்லது எட்டாம் அதிபதி 12க்கு வந்தாலும் 12ஆம் அதிபதி 8க்கு வந்தாலும், அதாவது கெட்டு அசுபாதிபத்தி பெற்ற ஒரு கிரகம் இன்னொரு ஸ்தானம் அது அசுபஸ்தானத்தில் மறைந்து விட்டால் அதுவும் யோக ஜாதகமே. அப்படி பார்த்தா ஆறாம் அதிபதி 8ல் மறைவு, 12ஆம் அதிபதி சொல்லக்கூடியவர் 8ல் மறைவு. இது சிறப்பான யோகம்தான். ஜாருக்கு பார்த்தீங்கன்னா நான்காம் இடத்து லக்கணத்துக்கு ஆறாம் சொல்லக்கூடிய கிரகம் சூரியன், ராசிக்கு ஆறாம் சொல்லக்கூடியவர் புதன், ரெண்டு பேரும் இணைஞ்சிருக்கிறனால தான் இவருக்கு வலிமையான வழக்கு ஏற்பட்டது. அந்த வழக்கு ஏற்பட்டாலும் லக்கணாதிபதி பலமாக இருந்ததுனால தனாதிபதி பலமாக இருந்ததுனால அந்த வழக்கில் வெற்றி பெற முடிந்தது. ஆக ஒரு ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா கிரகங்கள் பலமாக அமைந்து திசாபத்தி நடைமுறைக்கு வந்துவிட்டால் அந்த ஜாதகர் அந்த பாடலில் சொல்லியபடி ஒரு சிறந்த யோகத்தை அனுபவிப்பார் என்பதற்கு இது ஒரு அற்புதமான உதாரண ஜாதகம். அடியேன் அடிக்கடி சொல்வது போல் ஆதார சுருதியோடு உதாரண ஜாதகத்தை உங்களுக்கு சமர்ப்பதில் அடியேன் பெருமிருப்பம் கொண்டவன். அந்த கோணத்தில் பார்த்தால் இந்த ஜாதகர் ஜோதிட சுருதியில் சொன்னபடி கிரகங்கள் அமைந்து திசாபுத்தி நடைமுறைக்கு வந்து இந்த ஜாதகர் ஒரு ராஜயோக வாழ்க்கையை அமைத்துக் கொண்டிருக்கின்றார். கோடிக்கான சொத்துக்களை பயன்படுத்தி கொண்டிருக்கின்றார். மக்கள் மத்தியில் செல்வாக்கோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். எல்லோருக்கும் பயன்படும்படி இவருக்கு அடியே சொன்ன ஒரு ஆலோசனை, நீங்கள் உங்களுடைய சொந்த செலவில் அல்லது சிலர் இணைத்து கொண்டு கூட நீங்கள் கோயில் கட்டி கும்பாபிஷேகம்னு சொன்னோம், அது ஜாதகர் செய்து கொண்டிருக்கின்றார். அந்த அளவுக்கு அமைப்பு இருக்கிறது. 9 பேர் சம்மந்தப்பட்டு இருந்தால் ஜாதகர் கோயில் கட்டி கும்பாபிஷேகம் பண்ணக்கூடிய யோகம் பெற்ற ஜாதகம், அந்த அமைப்பு இவருக்கு இருக்கிறது. இது ஒரு மொத்தத்தில் ஒரு யோகமான ஜாதகம் என்று கூறி மீண்டும் அடுத்து போய் சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.